அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுத போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. சொற்களுக்கான பொருள்களை இந்த நூலில் காணலாம். இந்த நூலில் காணலாம். அகராதி. அகராதி. ஒன்று. மேலிருந்து கீழ். தேயிலைக்கு புகழ்பெற்ற வடகிழக்கு மாநிலம். ஆள ஆரம்பிச்சிருக்கு அசாம். இரண்டு. மேலிருந்து கீழ். ஸ்ரீபெரும்புதூரில் இறந்த தேசிய தலைவர் யார் இறந்தாங்க? ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தி. ஏழு. இடமிருந்து வலம். உணவு. உணவு அப்படின்னா காலை இருக்கு, அப்போ ஆகாரம் ஆகாரம். மூன்று. இடமிருந்து வலம். மகளின் கணவர். மகளின் கணவர் வந்து அஞ்செழுத்து வருது. ஸோ மருமகன். மகளின் கணவர் மருமகன். ஐந்து. இடமிருந்து வலம். பாண்டவர்களுக்கு கௌரவர்களிடம் டேஷ் சென்றான் கண்ணன். என்ன சென்றான்? தூது சென்றான். அப்போ மூன்று மேலிருந்து கீழ். பெண். பெண் அப்படின்னா மது கிடையாது, மாது வரும். அப்போ மூன்று இடமிருந்து வலம். மகளின் கணவர் மால ஆரம்பிச்சிருக்கின்றதுனால இது மருமகன் இல்லை, மாப்பிள்ளை. மாப்பிள்ளை. ஓகே. அடுத்து ஐந்து. மேலிருந்து கீழ். தொலைவு. தொலைவு தூள் ஆரம்பிக்கு தூரம். ஓகே. ஒன்பது. இடமிருந்து வலம். டேஷ் லோகத்தில் நடனமணிகள் ரம்பை, மேனகை, ஊர்வசி ஆகியோர். எந்த லோகத்து? இந்திரலோகத்து. இந்திர. ஒன்பது. மேலிருந்து கீழ். இரண்டு பேரும். இரண்டு பேரும்னா இருவரும். பதினான்கு. வாழ்க டேஷ் என்பது உயரிய சித்தாந்தம். வாழ்க வளர்க. பத்து. மேலிருந்து கீழ். டி கே சிதம்பரம் முதலியார் இப்படி அழைக்கப்பட்டார். டி கே சிதம்பரம் முதலியார் எப்படி அழைக்கப்பட்டார்? ரசிகமணி என்று அழைக்கப்பட்டார். ரசிகமணி. பதினேழு. இடமிருந்து வலம். வேலை. வேலைனா பணி. பதினாறு. இடமிருந்து வலம். இதில்தான் வீடு எழுப்பப்படும். எதுல? மண்ணில்.
பதினொன்று. இடமிருந்து வலம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் டேஷ். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. பதினைந்து. இடமிருந்து வலம். மனநிலை சரியில்லாதவரை இப்படி அழைப்பது மனிதாபிமானம் அல்ல. மன மனநிலை சரியில்லாதவரை எப்படி அழைப்பாங்க? பைத்தியம். பைத்தியம். பதினெட்டு. இடமிருந்து வலம். நிலத்தை உழ பயன்படும். நிலத்தை உழ பயன்படும் ஏர். பன்னிரண்டு. மேலிருந்து கீழ். லும்பினியில் பிறந்து குஷி நகரில் மறைந்தவர் புத்தர். பத்தொன்பது. மலையாள திரைப்படமான பிரேமம் என்பதில் நடித்து புகழ் பெற்ற புகழ் பெற்றவர் டேஷ் பல்லவி. சாய் பல்லவி. பதிமூன்று. மேலிருந்து கீழ். மகாராஷ்டிரா தலைநகரின் முந்தைய பெயர் பம்பாய். எட்டு. மேலிருந்து கீழ். பலராமனின் கையில் உள்ள ஆயுதம் கலப்பை. அவர் கையில் என்ன இருக்குன்னா கலப்பை. எட்டு. இடமிருந்து வலம். மண்ட மண்ணை தோண்ட பயன்படும் ஒரு தோட்டக்கருவி கடப்பாறை நினைக்கிறேன், செக் பண்ணிக்கலாம். ஆறு. பூனை குறுக்கே போனால் தீய டேஷ் என எண்ணுபவர்கள் உண்டு. தீய சகுனம். நான்கு. மேலிருந்து கீழ். கடிதத்தை எழுதி முடித்த பின் தோன்றும் கருத்தை இந்த தலைப்பின் கீழ் வெளிப்படுத்துவதுண்டு. பீல் ஆரம்பிக்குது. பின் குறிப்பு. எட்டு. இடமிருந்து வலம். மண்ணை தோண்ட பயன்படும் ஒரு தோட்டக்கருவி கடப்பாறை. அவ்வளோதான் இன்னைக்கான kurukezhuthu புதிர் போட்டு எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம். சொற்களுக்கான பொருட்களை இந்த நூலில் காணலாம். அகராதி, மகளின் கணவர், மாப்பிள்ளை, பாண்டவர்களுக்கு தூது சென்றான், சகுனம், உணவு, ஆகாரம், மண்ணை தோண்ட பயன்படும் தோட்டக்கருவி கடபாறை, இந்திரலோகம், சிறப்பு, வாழ்க வளர்க, மனநிலை சரியில்லாதவரை பைத்தியம், இதில்தான் வீடு எழுப்பப்படும் மண், பதினேழு வேலை பணி, நிலத்தை உழ பயன்படும் ஏ, மலையாள பல்லவி, மேலிருந்து கீழ் அசாம். ஸ்ரீபெரும்புத்தூரில் வந்து எங்கள் ராஜீவ்காந்தி, பெண், மாது, கடிதத்தை பின் குறிப்பு, தூரம், கலப்பை, இருவரும், ரசிகமணி, புத்தர், முந்தைய பேர் பம்பாய். அவ்வளோதான். இன்னை இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டி முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.